இன்றைக்கு நான் உங்களை ஒரு ஒரு நினைவு கூறல் என்ற நிகழ்வா என்று கூட சொல்லலாம். எங்களுடைய யாழ் நூலக எரிப்பின்ற ஒரு நினைவேந்தல் நிகழ்வாக ஒரு நிகழ்வில நீங்கள் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற நிகழ்வில நாங்கள் வந்து பங்களிப்பு செய்யறதுல மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை பார்க்க எனக்கு தெரியுது, இந்த யாழ் நூலகம் எரிக்கப்படும் பொழுது நீங்கள் ஈழத்துல பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் இன்றைக்கு புலம்பெயர் நாட்டில நீங்கள் இந்த ஒரு நினைவேந்தல யாருமே நினைக்காத செய்யாத ஒரு புது வடிவமான விடயத்தை உங்களோட மனதுக்குள்ள எடுத்து செய்திருக்கிறீங்க. இது எப்படி தோன்றினது? இந்த முதலாவது கேள்வி, இந்த யாழ் நூலக எரிப்பை பற்றி நீங்கள் பார்க்கிற முதல் பார்வை. அடுத்ததாக இன்றைக்கு இந்த புலம்பெயர் நாட்டில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இளைஞர் நீங்கள், உங்களுடைய மனதில நூலகம் என்றால் என்ன? அடுத்ததாக இந்த நிகழ்வை தோற்றுவிக்கணும் என்ற எண்ணப்பாடு உங்கள்கிட்ட தோன்றிய வண்ணம் எப்படி தோன்றின என்ற மூன்று கேள்விக்குமான பதில் உங்கள்கிட்ட இருந்து தாங்கும்.
வணக்கம். என்னென்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நூலகம் இறக்கிக்க நான் இருக்க நான் இல்லை. நான் எங்களை இனால இப்படி முக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன் நூலகம் எரிப்பேன். இந்த எங்களோட கல்வி இந்த வரலாறு எல்லாத்தையும் எரிச்சது. நூலகம் ரொம்ப முக்கியம். எனக்கு ஏன் அதில் இன்ட்ரெஸ்ட், எனக்கு வாசிக்கிற விருப்பம். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நூலக எரிப்பிட எதிர் எதிர்வினை என்றால் வந்து நாங்கள் எங்களுக்கு இங்கே ஒரு நூலகம் நூலகமோ ஒரு கலாச்சார பண்பாட்டு மையம் ஒன்று இருக்கணும்னு ஆசை. அப்போ அது நோக்கமாக தான் அதை மக்களுக்கு விழிப்புணர்வு செய்ய தான் ஒரு புத்தக கண்காட்சியை ஆர்கனைஸ் பண்ணாங்க. அப்போ அது செய்கிறது மூலம் மக்களுக்கு விளங்கப்படுத்தலாம் வந்து எங்களோட நோக்கம் வந்து ஒரு பண்பாட்டு மையம் ஒன்று உருவாக்குறேன்டா, அதுக்கு மக்களை திரட்டி புத்தகம் எடுத்து ஒரு ஒரு ஃபார்ம்ல கட்ட போகிறோம்னா அதுக்கான வேலை திட்டம் தான் இது செய்கிறோம்.
உங்களோட நான் முதல் முதல் கதை கேட்க இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் உங்களுடைய பெரிய ஒரு திட்டம் என்னென்று சொன்னால், புலம்பெயர் நாட்டில் முக்கியமாக பிரான்ஸ் மண்ணில ஒரு நூலகம் ஒன்றை உருவாக்கணும். வெறும் நூல்களை மட்டும் கொண்டிருக்கிற ஒரு நூலகமாக இருக்காமல் தமிழர்களுடைய ஒரு சந்திப்பு இடமாக வாசிக சாலை போல செய் ஒரு செய்யணும் என்ற ஆசை உங்கள்கிட்ட இருக்குது.
ம்
எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது என்று சொன்னால், வாசிக சாலை என்றது உங்களுடைய வயசுல ஈழத்துல இருந்துதான்றது எனக்கு ஒரு கேள்விதான். அந்த சொல்லாடலே ஆச்சரியம் தந்துச்சு. அஹ் தமிழ் மெல்லச்சாகும் சொல்லு பல பேர் பயன்படுத்துற சொல்லா இருக்கு. தமிழ் மெல்லச்சாகாது என்றதுக்கு நிறைய குழந்தைகள், உங்களை போல குழந்தைகள் தூக்கி நிமிந்து நெஞ்ச நிமித்தி உங்களுடைய நெஞ்சில தமிழ் என்ற ஒரு வாக்கியத்தை எழுதி வச்சிருக்கிறீங்க. பெருமையா இருக்குது உண்மையில. உங்களை உங்களை போல இளைஞர்களையும் குழந்தைகளையும் பார்க்க பெருமையா இருக்குது. இது வந்து நூலகம் என்றது எங்களுடைய தமிழ் நூல்களை மட்டும் சேகரிக்கிறது இல்லை. ஆனா தமிழர்கள் இணைய வேண்டிய ஒரு இடமாக, ஒரு மையமாக, ஒரு ஒன்று கூடலாக பல விடயங்களை அதுக்குள்ள கொண்டு வரணும் என்று பெரிய ஒரு திட்டம். நீங்க சின்னனா சொல்றீங்க, ஆனா அது பெரிய ஒரு திட்டம், ஆனா அழகான திட்டம். அது தோன்றதுக்கு உங்களுக்கு காரணம் உங்களோட தாத்தா பாட்டி யாராவது இங்க வாழினமா?
அல்ல,
இல்லை, என்னென்னா வந்து நாங்கள் ஊரில் இருக்க வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வாசனைசாலை இருந்தது. இப்போ சின்ன வயசுல எனக்கு வாசனைசாலையில் இருந்தது கூட. ரெண்டாவது வந்து ஊரில் எங்களோட பள்ளிக்கூடத்தில் வந்து இருந்த நூலகம். அப்படி புத்தகத்தில் இருந்த ஆர்வம் தான், அந்த புத்தகத்தில் இருந்த தேடல் தான் எனக்கு இங்கேயே அந்த புத்தகம் இப்போ வேறு வேறு இனத்தவருக்கு இருக்குது. இங்கே ஒரு ஒரு பண்பாட்டு மையமாக இல்லாமலும் புத்தக ச நூலக நூலகம் வச்சிருக்கணும் எல்லா நாட்டாருக்கும். எங்கள்கிட்ட தான் அது இல்லை. அப்போ அதுக்காண்டி தான் அந்த கேள்வியிலிருந்து தான் பிறந்தது இந்த யோசனை.
சிறப்பு. தமிழ் நூலகம் இல்லை, ஆனா தமிழ் நூல்கள் நூலகங்கள்ல இருக்குது, அதை நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய தமிழ் நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டது. ஜி ஜி ஜோ போப்ல இருந்து நூல்கள் மொழிபெயர்க்க ஆரம்பம் ஆயிட்டுது இப்போ எத்தனையோ நூற்றாண்டுக்கு முதல். ஆனா இன்று இன்னும் அதிகமாக ஆழமாக நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்குது. இன்றைக்கு நீங்க இளையோர் அமைப்பில இருக்கிறதால ஒரு கேள்வி, எங்களுடைய குழந்தைகள் இன்று முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் கூட தான் இருமொழி வல்லுநர்களாக இருக்கிறீங்க. ஏன் நீங்கள் இந்த ஒரு பெரிய ஒரு மொழிபெயர்ப்பு குழுமம் ஒன்றை உருவாக்கி எங்களுடைய குழந்தைகளை இளையோர்களை இணைத்து மொழிபெயர்ப்பு குழுமம் ஒன்று உருவாக்கி ஒவ்வொரு துறை சார்ந்த குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நூல்களை மொழியாக்கம் செய்யக்கூடாது என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள தோன்றுது.
பண்பாட்டு மையத்தில் ஒரு ஒரு அடிப்படை விஷயம் செஞ்ச பிறகு அந்த பண்பாட்டு மையத்திலிருந்து உருவாக்கப்படுற வேலை திட்டத்தில் இதுவும் இருக்கு. இதுல முக்கியமான நூல்கள், மொழி சார்ந்த நூல்கள், சங்க இலக்கிய நூல்களை வந்து மொழிபெயர்க்கிறதுக்கான ஒரு வேலை திட்டம் வந்து பண்பாட்டு மையம் உருவாக்கின பிறகு தான் அதை செய்யலாம். ஏன்னா ஃபிக்ஸாக ஒரு இடம் இல்லாமல் வந்து எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து தொடங்கி அது கண்டினியூட்டியாக இருக்காது நிறைய காலம். ஆனால் ஃபிக்ஸாக ஒரு பண்பாட்டு மையம் என்று வரைக்க அதில் இருந்து நாங்கள் ரெகுலராக ஒரு நிறைய வேலை திட்டத்தை செய்யலாம். அப்போ அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி வேலை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா நாங்கள் ஃப்ரெஞ்சில் மொழிபெயர்த்து கொண்டு போய் எங்களோட மொழியில பெருமை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம், பிரெஞ்சுக்காரருக்குமே அது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதை செய்ய வேண்டிய வேலை தான் கண்டிப்பாக. அது மாதிரி எங்களோட வரலாறும் எங்களோட விடுதலை எல்லாத்தையும் நாங்கள் பிரெஞ்சிலையும் கொண்டு போவோம்.
நிச்சயமா இப்ப நீங்க வரலாறுன்னு சொல்லத்தான் நான் அந்த ஒரு கேள்வி தொடுக்க இருந்தா நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க இணையத்துல போய் வரலாற்று செய்தியை தட்டும் பொழுது தவறான எண்ணிக்கைகள், தவறான பேச்சுகள், தவறான விடயங்கள் சொல்லப்படுது. இணையத்துல உலகத்துல தரம் சிறந்த தலை சிறந்தவன் தமிழனாக இருக்கிறான். ஆனா இணையத்துக்குள்ள போய் பார்த்தால் தமிழன் சார்ந்த விடயங்கள் தவறான செய்திகளாக கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அப்ப உங்களை போன்ற இளைஞர்கள் தான் அதை நேர்வழிப்படுத்தி ஒழுங்கமைத்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. இதை பற்றின எண்ணங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குதா? இணையம் ஒன்று உருவாக்குவோம் தமிழனுக்காக, அல்லது இணையத்துல சரியான செய்திகளை, தகவல்களை, தரவுகளை தருவோம் என்ற எண்ணப்பாடுகள் உங்களுக்குள்ள இருக்குதா?
தனிப்பட்ட ரீதியாக வந்து எனக்கு இணையத்தில் வாசிக்கிறத விட புத்தகமாக தொட்டு வாசிக்கிறது தான் விருப்பம். இப்போ என்ன கேட்டீங்கன்னா அது ஒரு சைடில் இருக்கலாம், ஆனால் புத்தகமாக வெளியிடுன்றது பயங்கர முக்கியம். ஏன்னா அது வந்து காலத்தில் அழிக்க இயலாது. நாங்கள் ஒரு விஷயத்தை நெட்டிலைன்னா அதை மாற்றலாம், ஆனால் புத்தகமாக இருக்க அது அடிப்படையாக பதிஞ்சு வரப்போகுது. அது மாதிரி புத்தகத்தில் வாசிக்கிறதுல ஃபீல் வந்து இணையத்தில் வாசித்தாலும் வராது. நாங்கள் கோடு போட்டு அந்த பேஜை வச்சு அதை மடித்து அந்த அது அந்த ஒரு இது வந்து இணையத்துல எப்படி வாசிச்சாலும் கிடைக்காது.
மடிச்சு விட்டுட்டு
ஆனா இருக்கணும். இப்போ ஈஸியாக அக்சஸ் பண்றதுக்கு நீங்க சொல்ற மாதிரி வர்ற புத்தகங்களை டாக்குமெண்ட் பண்ணியோ இல்லாட்டி டேட்டா பேஸ் வச்சோ இணையத்துல இருக்கணும். அது புத்தக வடிவத்திலே தான் எல்லாரும் பாவிச்சா நல்ல அதோட ஃபீல் நல்லா இருக்கும்.
நீங்க நீங்க வந்து இப்ப நூல்களை வாசிக்கிற முறையை சொல்றீங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு இன்றைக்கு ஒரு பிரெஞ்சு நாட்டவர் வாரேன், இந்த மையத்துக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் எங்களுடைய வரலாற்று செய்தியை கேட்கிறார். நான் இப்ப யாழ் நூலகம் என்று சொல்றேன், இது ஜெஃப்னா லைப்ரரி என்று சொல்றேன். அவர் நூலை எடுத்து எங்கள்கிட்ட வாசிக்கிறதுக்கு தமிழ் பிரெஞ்சு நூல் இல்லை ஜெஃப்னா லைப்ரரியை பற்றி.
ம்
அப்ப அவர் டக்குன்னு இணையத்துலதான் போய் தேடுதல் செய்வார்.
ம் ம்
அப்ப உடன் தேடுதலுக்கு இணையமாகவும் அடுத்து அது மேற்கொண்டு கற்றுக்கொள்றதுக்கு நூல்களும் உதவும். அப்ப உடனடி தேடுதல் எங்க போகுதுன்னு சொன்னால் எல்லாருமே உடனே தேடுறது இன்றைக்கு இணையம் தான்.
ம்
அதாவது வெளிநாட்டவர்களுக்கு எங்களுடைய வரலாற்று செய்திகளை கடத்தணும்னு சொன்னால் இணையம் தேவையா இருக்கு.
ம்
நீங்க சொல்ற அதே விடயத்தை தான் நான் சொல்றேன். எனக்கும் நூல்களை தொட்டு படித்தால் தான் பிடிக்கும். எங்கு போகும் போவோமோ அங்கெல்லாம் நான் என்னோட எடுத்துக்கொண்டு செல்லலாம்.
ம் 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 ம்
அந்த நூலை தலையணைக்கு பக்கத்துல வைக்கலாம், சாப்பாட்டு மேசையிலையும் வைக்கலாம், எங்க எங்கெல்லாம் தோன்றுதோ நீ இணையத்துல போய் டைப் பண்ணி தேட தேவையில்ல, கையில அவர் நிற்பார். மற்றது ஒரு பிறந்த குழந்தையை தொட்டு சுவாசிக்கும் ஒரு ஒரு வாசனை அந்த நூல்ல இருக்கும்.
ம்
தடவுவோம், ஒரு திரும்ப மறுபடியும் வந்து வாசிப்போம், இந்த இடத்த விட்டுட்டு கோடு போடுவோம், அல்லது பென் பென்சிலால ஒரு குறி குறிப்பு சொல்லுவோம், மடிச்சு விடுவோம், அப்படி நிறைய மயிலிறகு வைப்போம், அது குஞ்சு பொறிக்கும் பவுடர் போடுறது.
மடிப்போம், போடு போடுவோம். ம் ம் ம். அ, நானும் வச்சிருக்கேன் நானும் வச்சிருக்கேன் பவுடர் போடுறது.
அப்ப அதெல்லாம் வந்து ஒரு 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 நண்பன், ஒரு தோழன், ஒரு குழந்தை, ஒரு அம்மா, ஒரு சகோதரன் என்ற பல ஒரு பரிமாணங்களை கொண்டதான் ஒரு நூல்.
ம் ம்
நீங்க சொல்ற ஒரு மிக அருமையான செய்தியா இருக்கு. அது எனக்கு பெருமையா இருக்கின்றால், இளைஞர்கள் இணையம் தேடி போகும் பொழுது அதே இளைஞர்கள் அணியில் இருக்கு நீங்கள் இல்ல நான் நூலைத்தான் படிப்பேன் என்று சொல்றது எனக்கு பெருமையா இருக்குது.
ம்
என்றால் நானும் நூலை விடக்கூடாது என்று சொல்றேன். பள்ளிக்கூடத்துல என்னோட குழந்தைகளுக்கு வந்து இன்டர்நெட்ல நீங்கள் ஹோம்ஒர்க் செய்யலாம்னா நான் சொல்லுவேன், இல்ல நீங்கள் வந்து மேனுவல் எடுத்துட்டு வாங்க, வீட்டை வச்சு புத்தகத்தை வச்சு படிங்கன்னு சொல்ற ஆள் தான் நான்.
ம்
எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு உங்களை பார்க்க. இந்த செய்தி வேற ஏதாவது இந்த நூலக எரிப்பு சார்ந்தோ இந்த நிகழ்வு சார்ந்தோ நீங்கள் ஏதாவது மேல் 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 தரவுகள் தர விரும்புறீங்களா?
என்னன்னா வந்து இந்த பிரான்ஸ் தமிழீழ பண்பாட்டு மையம் வந்து எல்லாருக்குமான ஒரு இதாக உருவாக்க போகிறோம். அப்போ அது மக்கள்கிட்ட சஜஷன், அவையோட விருப்பங்களை தெரிவிச்சா நாங்கள் வந்து அதை யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் உருவாக்கணும். எங்கே உருவாகிறது, என்ன ஃபார்மேட்டில் உருவாக போது, அங்கே என்ன இருக்கணும், அது மக்களுக்கான ஒரு விஷயம்ன்றபடியா அவைகள்ட்ட கருத்துக்களை எடுத்து நாங்கள் அதை வச்சு தான் செய்வோம். அப்போ அது ஆன்லைன்லேயும் இருக்கும். அந்த ஃபார்ம் நாங்கள் விடுவோம் கொஞ்சம் நாளில். அதை மக்கள் பதிவு செஞ்சு அதுக்கான பதில் தந்தால் நாங்கள் அதை வாசித்து அதுக்கேற்ற மாதிரி செய்வோம்.
நிச்சயமா ஈழத்தமிழர்கள் புலம்பெயர் நாடுகள்ல ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விடயம்தான். பல பேருண்ட மனங்கள்ல எங்களுக்கு நூல்கள் வாசிக்க ஆசை, ஆனால் எங்களுக்கு நூல்களை வாசிச்சு சேமிக்க இடம் இல்லை. நூலகம் இருந்தால் நான் பணம் கொடுத்து வாசிக்காமல் ஆஹ் ச- சந்தா பணம் கட்டி போட்டு நான் வாசிச்சுட்டு போகலாம், எனக்கு பிடிச்ச நூலை எடுத்துக்கொண்டு போகலாம், பிடிக்காட்டி அதை வச்சுட்டு இன்னொரு நூலா மாத்தி கொண்டு போகலாம் என்ற எண்ணப்பாடு இருக்குது.
ம்.
நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவினம். அதுல முதலாவது ஆளா நானும் நிற்பேன்.
நன்றி
உங்களுடைய இந்த அழகான பேட்டிக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.